மேடையில் அமர்ந்திருக்கும் குருநாதர், ஏன்னா அவருக்கு எல்லாரும் பாக்யராஜ் சார் தான் வந்து அவர்கிட்ட நம்ம வேலையே செய்யட்டோம், நம்மளாம் ஏகனர் மாதிரி அவர் தான் நமக்கு குருநாதர். அவரோட படங்கள் தான் நமக்கு வந்து ஒரு பெரிய வழிகாட்டி. அதனால் அவரை வணங்கி மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவரையும் வணங்கி, ஆண்டவன் இந்த படம் வந்து முதல்ல தம்பி மகேஷ் தம்பி மகேஷ் ஹீரோ அப்படின்னு தாண்டி ஊரில் பார்த்துருக்கேன் நேர. எங்கே பிரச்சனை நடந்தாலும் அது பன்னெண்டு மணியாக இருந்தாலும் சரி, ரெண்டு மணியாக இருந்தாலும் சரி, தம்பி மூணு மணிக்கெல்லாம் வீடியோ போட்டுருவாப்புல. முதல் நான் தான் முதல் நான் தான் பார்ப்பேன். உண்மையிலேயே ஹீரோ. நான் நான் வந்து சொந்த ஊர், தம்பி, அதெல்லாம் தாண்டி மிக சிறந்த அக்கறை உள்ள ஒரு மனிதர். ஏதாவது செய்யணும், எல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு ரூம்குள்ள உட்காந்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருப்போம். நிறைய பேரை பார்த்துருக்கேன். சினிமாவில் வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. ரூம்ல உட்காந்துக்கிட்டு அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு பேசிட்டு காலைல எந்திரிச்சோடனே டீ கடைக்கு போனோடனே வேற ஒன்று பேசிட்டு போயிடுவோம். ஆனால் கண்ணுக்கு நேர தம்பி மகேஷை நான் பார்த்துருக்கேன். போராளி. அவர் வந்து சினிமாவில் வந்து முதல் முறையா ஹீரோவை அறிமுகமாகறாரு. அவருக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததா இயக்குனர். அவர் வந்து ஒரு தடவை தான் பார்த்துருக்கோம். ஆனால் அவரோட ரொம்ப நல்ல மனிதர். அவர் இந்த படத்துல வெற்றி அடையணும். அதை தாண்டி இந்த ஊர், இந்த இந்த படத்தை பத்தி நான் பேசுறதுக்கு ஒரு எனக்கு உரிமை இருக்கு. ஏன்னா சேது பூமி, அந்த ஊர்ல பிறந்தவன்கிற அக்கறையில எல்லாரும் சொல்றாங்கல்ல, எல்லாரும் கிராமத்தை விட்டு போறோம் கிராமத்தை விட்டு போறோம்னு. அப்படி கிராமத்தை விட்டு வந்ததுல நானும் ஒருத்தன். இன்னைக்கு என் வீடு வந்து அப்படி இடிஞ்சு அதை ஒரு டைம் பார்க்கும்போது ரொம்ப ஃபீலா இருக்கும். ஆனா வேற வழி இல்லை, வந்துதானே ஆகணும். வாழ்க்கை நம்மளை விரட்டும் போது எவ்வளவுதான் வழிகள் இருந்தாலும் அந்த ஊரை விட்டு நம்ம வந்துதான் ஆகணும். அங்கதான் வந்து நம்ம முன்னோர்கள், அதாவது குலதெய்வம்னு சொன்னாங்க. அதை தாண்டி தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா எல்லாத்தையும் அடக்கம் செஞ்ச அந்த சுடுகாடுன்னு சொல்லுவோம்ல, அதாவது நம்ம ஊர்ல சுடுகாடுமோ அது வந்து அவங்க இன்னும் அங்க இருக்காங்க. அவங்க ஆத்மா நம்மளை வந்து வாழ்த்திக்கிட்டு இருக்கோம். அந்த இடத்தை விட்டு வந்து வாழ்ற ஒரு வாழ்க்கை இருக்கு தெரியுமா, அது ரொம்ப கொடுமையானது. அந்த அப்படி கிராமங்களை விட்டு வாழும்போது இப்படிதான் பேசும்போது ரொம்ப ஃபீலான ஒரு விஷயம். அதை படமாக்க நினைக்கிறது அதுக்கு முத பாராட்டணும். ஏன்னா சினிமா எடுக்க வரும்போதே பயமுறுத்துவாங்க. எப்படின்னா, என்ன நீங்க ப்ரொடியூசர் வரும்போதே நம்ம ஒரு ப்ரொடியூசரை கூப்பிட்டு வந்தோம்னா, ஏங்க என்ன லைவ் அதுன்னு சொல்லிட்டு இவங்க பேர் வாங்குறதுக்கு நீங்க பணம் போடணுமா, ரெண்டு பாட்டு வேணும், சாங்கு வேணும், கிளாமரா ஏதாவது பண்ணுங்க, அப்பதான் சினிமாவில் ஜெயிக்கலாம், போட்ட காசை எடுக்கலாம் அப்படின்னு கூட்டி வர ப்ரொடியூசரை விரட்டி விட்டுருவாங்க.
அப்படி ஒரு இருக்க இந்த சினிமாவில் உண்மையிலேயே ஒரு வலியை சுமந்துக்கிட்டு என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த காசு வருது வராம போகுது அப்படின்னு ஒரு மனுஷன் நினைச்சு சினிமா பண்றது இருக்குல்ல, அதுக்கு மிகப்பெரிய தைரியம் வேணும். அது நூறு கோடிக்கு படம் எடுத்தாலும் சரி, நூறு ரூபாய்க்கு படம் எடுத்தாலும் சரி, பணம் பணம் தான். அந்த பணத்தை ஒரு நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்த நினைச்ச இந்த ஆண்டவன் டீமுக்கு மொத்த பேரும் அனைவருக்கும் தனித்தனியா பேர் சொல்ல முடியாது. இதில் பணிபுரிந்த அனைவருக்கும் இந்த நேரத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சேது பூமி அது வந்து பெரிய மகான்கள் பிறந்த பூமி, நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு அந்த ஊர் வந்து எல்லாம் சொன்னாங்க பேசும்போது, அங்கே வந்து வறுமை, கருவேல மரம், அதெல்லாம் அறுபதுக்கு பின்னாடி நீங்க பார்த்தது. அதுக்கு முன்னாடி அந்த ராமநாதபுரம் சேது பூமி மிகப்பெரிய குண்டாறுன்னு ஒரு ஆறு ஓடின பூமி. இருமுறை விவசாயம் நடக்கும் அங்கு, வந்து விவசாயம் பயங்கரமா நடக்கும். ஏன்னா அதுதான் அந்த அந்த பூமியோட தன்மை. இடைப்பட்ட காலத்துல அது அரசியலா இல்ல வேற எதுவும் சரியான்னு தெரியாது. அறுபதுக்கு பின்னாடி தான் அங்கு வந்து கருவேல மரம் வந்தது, மக்கள் வறுமையானாங்க. அந்த கிராம மக்களை அங்கிருந்து இடம்பெயர்ந்து பொழப்புக்காக, நீங்க தமிழ்நாட்டுல எங்க இடத்து எந்த டவுனுக்கு போனாலும் அங்கே ஒரு ராம்நாட்டுக்காரர் இருப்பான், அவர் ராம்நாட்டு குடும்பம் இருக்கும். ஏன்னா ஊரை விட்டு வந்துருவான், வந்துட்டான், அவர் வழி இல்லை, வாழ வழி இல்லை, என்ன செய்ய முடியும்? அது வந்து உருவாக்கப்பட்டது. அது ஒரு முன்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்கு, அதுக்கான மேடை இது அல்ல. ஆனா இனிவரும் காலங்களில் ராமநாதபுரத்தை அனைவரும் பசுமையான மாவட்டமாக மாற்ற முடியும். நீங்களாவது வந்து ஏதாவது சொல்லி மாத்துங்க. மறுபடியும் உங்க கிராமத்துக்கு இந்த படம் மூலம் நீங்க போனீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் நன்றி கூறி, ஏன்னா நிறைய பேச வேண்டியது இருக்காங்க, அவங்க பேசட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.